நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம கௌதம் இருக்கார்ல, கௌதம் வந்து மதுமிதாவுக்கு வந்து மறக்க முடியாத ஒரு பரிசு வந்து கொடுக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன எதிர்பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து மதுமிதாக்காக வந்து சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சு பரிமாறிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அந்த பக்கம் நின்று அபிஷேகம் அதுக்கடுத்து சகுந்தலா ரெண்டு பேர் பார்த்து முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாத்தியாமா உன்னோட மருமகளை பார்த்தியா, இப்போயே வந்து அண்ணனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான்டா நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். போகிற போக்க பார்த்தா இனிமேல் அவன் நம்ம சொல்கிற பேச்செல்லாம் கேட்கவே மாட்டான் போல், அவள் சொல்கிற பேச்சை தான் கேட்பான். அதுக்கு முன்னாடி இவளுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா அதுக்கெல்லாம் ஒரு பக்காவாக நான் பிளான் போட்டிருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து அபிஷேக் சொல்கிறாங்க. டேய் ஆர்வ கோளாறுத்தனமாக லூசுத்தனமாக ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காதடா, எதுனாலும் யோசிச்சு பண்ணணும். ஆல்ரெடி வந்து உன்னை கம்பெனியில் சேர்க்கறதுக்கே அவன்கிட்ட கெஞ்சி சேர்த்துருக்கேன், பத்தா குறைக்கி நான் வந்து அழுதுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா போன தடவை தான் மிஸ் ஆயிடுச்சு, இந்த தடவை மிஸ்ஸே ஆகாது, நீ ஒன்றும் கவலையப்படாதம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மதுமிதாவும் சாப்பிட்டுறாங்க. கௌதம் மதுமிதாவும் ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. ரூமுக்குள்ளே போனவொடனே உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து மதுமிதா உங்களுக்காக ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சர்ப்ரைஸ் கிஃப்டா, என்னது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், பேக்குள்ளே இருக்க எடுத்து தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பேக்கில் இருந்து எடுக்காங்க. எடுத்துகிட்டு டக்குன்னு கணக்குள்ளே அது வந்து கிஃப்டெல்லாம் கவரில் இருக்கும்ல, அது மாதிரி கவரோடு இருக்குது. அதை வந்து மதுமிதாட்ட கொடுக்குறாங்க. இது என்னது அப்படிங்கிற மாதிரி மதுமிதா கேட்குறாங்க. ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதான் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொன்ன உடனே சரின்னு சொல்லிவிட்டு அதை வந்து மெதுவாக வந்து அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது. அதில் வந்து யார் இருக்கான்னு பார்த்தா அதில் வந்து நம்ம மதுமிதாவும் அதுக்கடுத்து கௌதமி வந்து அந்த தீபாவளிக்கு வந்து வந்திருப்பாங்கள்ல, மீட் பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த ஒரு ஃபோட்டோ ரெண்டு பேர் தனியாக இருக்கிற மாதிரி மட்டும் இருக்குது. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு பயங்கரமான சந்தோஷம். ரொம்ப நன்றிங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க கௌதமி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு எனக்கு அப்பயே தெரியுமே, அதனால தான் அவங்களுக்கு வந்து தீபாவளி கிஃப்டாக வந்து அவங்கள நேரில் கொண்டு வந்தேன். நேரில் கொண்டு வந்தால் மட்டும் போதுமா, அதை வந்து மறக்க முடியாத அளவுக்கு ஒரு மெமரி ஆக்கணும்ல, அதனால தான் அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன எல்லா சைடும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கேட்குறாங்க. இல்லைங்க, இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும், அவங்கள பார்க்குறப்பெல்லாம் எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் வந்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேமை வந்து நான் எங்கே மாட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, இதில் வந்து ஃப்ரேம் மாட்டுறதுக்கு இடம் இல்லை, எங்கேனாலும் மாட்டுக்குங்க, அங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க டேபிளில். சரின்னு சொல்லிட்டு நம்ம மதுமிதா இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த டேபிளில் வச்சு பார்க்காங்க. அடுத்து வந்து செல்ஃப் மாதிரி இருக்குது, அதிலெல்லாம் வச்சு பார்க்காங்க. கடைசியில் வந்து ஒரு சோகத்தில் வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தில் வச்சு பார்க்காங்க. அங்கே ஃப்ரேம் எல்லா இடத்துலையும் வச்சு பார்க்காங்க. கடைசியில் வச்சு வச்சு அவங்க வந்து அதுக்கு ஆப்போசிட்டில் உட்காந்து அந்த ஃப்ரேமையே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு கௌதம் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.